வணக்கம் வீவர்ஸ். சர்க்கரை நோயாளிகளை பொறுத்தவரை பழங்களை சாப்பிட்டால் இரத்த சர்க்கரையின் அளவு கூடிவிடுமோ என்ற அச்சம் இருப்பது இயல்புதான். பழங்களை பார்க்கும் பொழுது அதிக சர்க்கரை உள்ள பழங்கள், குறைந்த அளவு சர்க்கரை உள்ள பழங்கள் என்று இரு வகைகளாக பிரிக்கலாம். இதில் குறைந்த அளவு சர்க்கரை உள்ள பழங்கள், அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவான உள்ள பழங்கள் சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிடலாம். அதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு பழம் சாப்பிடுவதற்கு முன்னாடியும் இந்த பழம் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா என்ற கேள்வியும் இருக்கும். இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்களில் நம்பர் ஒன் ஆப்பிள். ஆப்பிளில் இருக்கக்கூடிய பைட்டோநியூட்ரியன் ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்க உதவுகிறது. மேலும் இதில் குறைந்த அளவு கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள பழம் என்பதால் நீரிழிவு நோயாளிகள் இதனை சாப்பிடுவது மிகவும் நல்லது. இரண்டு கொய்யாப்பழம். நார்ச்சத்து அதிகம் நிறைந்த பழம் கொய்யாப்பழம். குறைந்த சர்க்கரை அளவு கொண்ட பழம் என்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு திடீரென உயரும் சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் கொய்யாவை பழமாக சாப்பிடக்கூடாது, அதனை காயாக சாப்பிட அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் மலச்சிக்கல் பிரச்சனையினால் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. கொய்யாவில் உணவு செரிமானத்துக்கு தேவையான நார்ச்சத்தினை அதிகம் கொண்டுள்ளதால் செரிமானம் எளிதாகிறது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலும் தடுக்கப்படுகிறது. மூன்று நாவல் பழம். நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்ற பழம் நாவல் பழம். நாவல் பழத்தை அளவாக சாப்பிட இரத்தத்தில் உள்ள சர்க்கரை கட்டுப்படும். அதிலும் நாவல் பழ கொட்டைகளை காய வைத்து பொடி செய்து அரை ஸ்பூன் பொடியை தினமும் வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வர கூடுதல் பலன் கிடைக்கும். நான்கு பேரிக்காய். பேரிக்காயில் விட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுகிறது. பேரிக்காய் சர்க்கரை அளவு மிக குறைவு, அதனால் இதனை தாராளமாக சாப்பிடலாம். ஐந்து ஆரஞ்சு. விட்டமின் சி அதிகமுள்ள பழம் ஆரஞ்சு. இதனை தினமும் சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையின் அளவும் கட்டுப்படுத்தப்படும். தினமும் ஒரு ஆரஞ்சு சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. ஆறு நெல்லிக்காய். ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லப்படுற இந்த நெல்லிக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த பழம். விட்டமின் சி அதிகமுள்ள காய் என்பதால் தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு வர சர்க்கரையின் அளவு குறையும். ஏழு மாதுளை. பல உடல்நலக் கோளாறுகளை போக்கக்கூடியது மாதுளை. இதனை சர்க்கரை நோயாளிகள் தைரியமாக சாப்பிடலாம். மாதுளை இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இரத்த சுத்திகரிப்பு மற்றும் இரத்த விருத்திக்கும் உதவக்கூடியது மாதுளை. எட்டு பேரீச்சை.
தினமும் ஒன்று அல்லது இரண்டு பேரிச்சை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். ஏனென்றால் இதில் உள்ள இரும்பு சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களை தனக்குள்ளே கொண்டுள்ள பழம் பேரிச்சை. இதனை தினமும் சாப்பிட்டு வர உடல் புதுப்பிக்கப்படும். பேரிச்சையில் அதிக அளவு இனிப்பு இருந்தாலும் அதிக ஃபைபருடன் இது இணைந்திருப்பதால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒன்பது, எலுமிச்சை. விட்டமின் சி அதிகம் இருப்பவர்களுக்கு சர்க்கரை நோய் பாதிக்கும் தன்மை மிகவும் குறைவு என்று மருத்துவ ஆய்வுகளில் சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி அளவில் பாதி அளவு ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்து விடுமாம். இதில் விட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் சத்துக்களும் அடங்கியிருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு மட்டுமில்லாமல் சர்க்கரை நோய் வராமல் தடுக்க நினைப்பவர்களுக்கும் மிகச்சிறந்த பழம் என்கின்றனர் அமெரிக்கன் டயபெட்டிஸ் அசோசியேஷன். பத்து, பப்பாளி. சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிட வேண்டிய பழங்களில் ஒன்று பப்பாளி. இதில் ஏராளமான விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் அதிகம் உள்ள பழம் என்பதால் தினமும் ஒரு துண்டு பப்பாளி சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. பதினொன்று, அத்திப்பழம். நார்ச்சத்து அதிகம் உள்ள பழம் அத்திப்பழம். இன்சுலின் சுரப்பை சீராக வைத்திருக்க உதவக்கூடியது அத்திப்பழம். இதனால் சர்க்கரை நோயாளிகள் அளவாக அத்திப்பழத்தை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. மேலே பார்த்த இந்த பழங்களில் எந்த பழமாக இருந்தாலும் அதனை சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிட்டு வர அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற அழகி ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.